Hi friends, welcome to Jaya's Garden. நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். ஒரு சில சகோதரிகள் வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, பூச்சின்னா அப்படியே இலை அதனுடைய தன்மையே மாறி போய் அப்படி ஒரு பூச்சி தாக்குதலால் பாதிக்கப்பட்ட இலைகளோடு இருக்கிற செடிகளுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறமா Neem oil ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கான பதிவு தாங்க இது. நீம் ஆயில் வந்து நார்மலாக வந்து பூச்சிகள் ரொம்ப தா பூச்சிகளை விரட்டும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அவ்வளோ பூச்சி தாக்குதல் நம்ம வீட்டை காமிக்கிற மாதிரி அப்படி ஒரு பூச்சி தாக்குதல் உள்ள செடிகளே கிடையாது நம்ம வீட்டில். அந்த அளவுக்கு நான் பூச்சி தாக்குதலுக்கு விடவே மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அதான் சொல்கிறல, முன்னாடியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். இப்போ லேசாக ஒரு மாதிரி இருந்தால் உடனே அதை ப்ரூன் பண்ணிடுவேன். ஸோ ப்ரூனிங் ப்ரூனிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மெத்தடு. அதுக்கு மேலே அவ்வளோ பிரச்சனைகள் நம்மக்கிட்ட கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் உங்களுக்கே தெரியும், அப்படி இலைகள் ஃபுல்லாக கருத்து ஓட்ட விழுந்து அப்படி பார்க்கவே பூச்சியோடு அதை தொட முடியாத அளவுக்கு இருக்கும். நம்ம வீட்டில் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணினீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் இலைகளை ஃபுல்லாக நீங்கள் ப்ரூன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் த்ரீ ஜி கரைசல், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் மூணையும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு, நிறையெல்லாம் எடுக்கக்கூடாது, நல்லா ஒரு அரைச்சிட்டு ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலில் போட்டு தண்ணியை ஊற்றி வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறமா எவ்வளோவுக்கு எவ்வளோ டைலூட் பண்ணுறீங்களோ அதுதான் பெஸ்ட்டு. இல்லைன்னா செடி வாடி போயிடும். ரொம்ப நல்லா டைலூட் பண்ணி நிறைய தண்ணியில் வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. சூப்பராக அதுக்கு ரெமடி கிடைக்கும். நீம் ஆயில் அப்படிங்கிறது பூச்சிகள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அதை தெளிச்சிட்டே வந்தீங்க வார வாரம் அப்படின்னாக்க அது வந்து பூச்சிகள் வராமல் பாதுகாக்கும். ஆனால் என்ன செய்யாது, பூச்சிகள் வந்ததுக்கப்புறமா அது ஒரே நாளையில் அது ஓட ஓட விரட்டுமானா கண்டிப்பாக விரட்டாது. ஸோ ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நான் வந்து நீம் ஆயில் வந்து அதிகமாக பயன்படுத்துறது இல்லைங்க. போன வருஷம் ஸ்டார்டிங்கில் பயன்படுத்தினேன். ஏன் பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த ஷார்ட்ஸில் சொல்கிறேன். ஓகேங்களா?